ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் லைனிங் ஜாக்கெட்டு முன்பக்கம் கிராஸ் கட்டிங்கில் எப்படி நம்ம தைக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்கு போகலாம். நான் ஏற்கனவே வந்து 40 இன்ச்சு ப்ளவுஸு லைனிங் ஜாக்கெட்டு எப்படி நம்ம கிராஸ் கட்டிங்கில் வெட்டுறது அப்படின்னு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அதோட தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. கட்டிங் வீடியோ பார்க்குறதுக்கு மேலே ஐ பட்டனில் லிங்க்கு தரேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க்கு கொடுக்குறேன், நீங்கள் அதையும் போய் பார்த்துக்கோங்க. நம்ம இப்போ இந்த வீடியோவில் நம்ம வெட்டி வச்ச 40 இன்ச்சு ப்ளவுஸு லைனிங் ஜாக்கெட்டை வந்து முன்பக்கம் கிராஸ் கட்டிங் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் எப்படி நம்ம முன்பக்கத்தை மட்டும் தைக்கிறது அப்படின்றத இதில் தெளிவாக பார்ப்போம். ஏன் நான் முழுசாக தைச்சு ஒரு வீடியோ போடலைன்னா உங்களுக்கு அது புரியாது, இன்னொன்று தெளிவாக பொறுமையாக என்னாலே சொல்லித்தர முடியாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காகத்தான் பொறுமையாக ஒவ்வொரு பகுதியாக நம்ம தச்சு காமிச்சாதான் வந்து தையல் கற்றுக்கிற உங்களுக்கும் அது எளிமையாக இருக்கும் அப்படின்றதுக்காகத்தான் நான் வந்து வீடியோ வந்து ஒரு ஜாக்கெட்டுன்னு எடுத்துக்கிட்டால் கட்டிங் வீடியோ, அடுத்து முன்பக்கம் தைக்கிற வீடியோ, அடுத்து நம்ம மிச்சத்தை ஃபுல்லும் சைட் ஜாயிண்ட்டு பின்பக்கம் எல்லாத்தையும் தைக்கிற வீடியோன்னு 3 வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். மூணையும் தொடர்ந்து நீங்கள் பாருங்கள். அப்போ உங்களுக்கு ரொம்பவே எளிமையாக நீங்கள் ஈஸியாக கட்டிங் பண்ணி தைச்சிடலாம். இப்போ வந்து நம்ம முன்பக்கத்தை தைப்போம். முன்பக்கத்துக்கு கிராஸ் கட்டிங் லைனிங்கும் மெயின் கிளாத்தும் இருக்குது, பட்டி, பட்டன் பீஸ், இது 3 தான் முன்பக்கம் தைக்கிறதுக்கு நமக்கு தேவை. வந்து பட்டி எடுத்து தைச்சிடலாம். இப்போ லைனிங் கிளாத்தில் 2 பட்டியும் இந்த மெயின் கிளாத்தில் ஒரு பட்டியும் நம்ம எடுத்திருக்கோம். அதே போல் தான் 2 பக்கமும் மொத்தத்துக்கு வந்து நமக்கு 2 பக்கத்துக்கு 6 பட்டி வெட்டியிருக்கோம். இதே இது வந்து துணி மெயின் கிளாத்தில் இருந்துச்சுன்னா கூட 2 கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம சரியாக வச்சுக்கணும். சரியாக வச்சுக்கிட்டு கீழ்ப்பகுதியில் அரை இன்ச்சு தையலுக்கு விட்டுருக்கோம் இல்லையா, அதை தச்சுக்கிறோம். இப்போ இது லைனிங் கிளாத்து. இந்த லைனிங் கிளாத்தை என்ன பண்ணுறோன்னா ரெண்டையுமே எடுத்து இந்த தச்ச பிசுறு இருக்குது பாருங்கள், இந்த பக்கம் வைக்கிறோம். இந்த பக்கம் வச்சுட்டு இந்த லைனிங் துணி மேலேயே இப்படி ஒரு தையல் போட்டோம்னா இதுக்கு பேர் அமுக்கு தையல். இது மாதிரி போடுறப்ப வெளியில் உங்களுக்கு பட்டியில் தையல் தெரியாது, பார்க்க நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ என்ன பண்ணுறோன்னா, இந்த லைனிங் கிளாத்தும் மெயின் கிளாத்தும் விலகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம இதை சரியாக வச்சுக்கிட்டு மேலே ஒரு தையல் போட்டுடலாம். நம்ம மெத்தட் படி ரொம்பவே எளிமையாக இருக்கும். பட்டி ஆகட்டும் முன்பக்கமாகட்டும் எல்லாமே எளிமையான கட்டிங் தான். இதே போல் தைக்கிறது எளிமையாக தான் நான் சொல்லித்தருவேன். உங்களுக்கு வந்து வலது பக்கம் இடது பக்கம் அப்படின்ற கன்ஃபியூஸே இருக்காது. அழகாக நீங்கள் நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணி நீங்கள் தைக்கிற ஆர்வம் இருக்குது அப்படின்னா உங்களால் போக முடியாட்டாலும், தையல் கிளாஸ்க்கு போக முடியாட்டாலும் நம்ம Nivi Tailor வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்த்து அதே போல் தச்சு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு சூப்பராக நீங்கள் நல்ல டெய்லர் ஆயிடலாம். இப்போ பாருங்கள், பட்டி ஒரு பக்கத்துக்கு தச்சாச்சு. இதே போல் இன்னும் ரெண்டு பட்டி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் நம்ம தச்சிருவோம். இப்போ இன்னொரு பட்டியையும் நம்ம தச்சாச்சு. ஜாக்கெட்டுக்கு தேவையான ரெண்டு சைடு பட்டியும் நம்ம தச்சாச்சு. அடுத்ததாக முன்பக்கத்து கிராஸ் கட்டிங்கில் நம்ம லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் ஒன்றா வச்சு மொதல் தச்சிருவோம். லைனிங் எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது ஆம்கோல், இது கழுத்து பகுதி. இந்த மாதிரி வச்சுக்கிறோம். கழுத்து பகுதி கழுத்து பகுதி ஒன்றா வர்ற மாதிரி வச்சுக்கிறோம். இப்போ இது மேலே நம்ம அதே போல் மெயின் கிளாத்தை போடுறோம். இது கழுத்து பகுதி, கழுத்து பகுதி கழுத்து பகுதியோடு வைக்கிறோம். ஆம்கோல் ஆம்கோலோடு வரணும். அப்படி நீங்கள் இந்த மாதிரி சரியாக வச்சுக்கிட்டு இப்படி போடுறப்ப தான் உங்களுக்கு வலது பக்கம் இடது பக்கம் மாறாமல் இருக்கும். நீங்கள் தனித்தனியாக ஒன்றொன்னையும் தனித்தனியாக போட்டிங்கன்னா மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் ரெண்டையும் சரியாக அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது சில்க் காட்டன் அப்படிங்கிறப்ப நீங்கள் இங்கே ஒரு குண்டூசி போட்டுக்கோங்க, இங்கே ஒரு பின்னு போட்டுக்கோங்க, இங்கே ஒரு பின்னு போட்டுக்கோங்க, இந்த கழுத்தை ஒட்டி ஒரு பின்னு போட்டுக்கோங்க. அப்படியே போட்டுட்டு ரெண்டையும் சரியாக வச்சுக்கிட்டு பின்னை போட்டுட்டு நம்ம சுற்றி ஒரு தையல் போட்டுட்டு வந்துடலாம். இப்போ லைனிங்கையும் மெயின் கிளாத்தையும் சுற்றி நம்ம தைச்சாச்சு. இந்த மாதிரி தைக்கிறப்ப நமக்கு லைனிங் கிளாத்தும் மெயின் கிளாத்தும் ஒன்றோட ஒன்று தூக்காமல் பதிஞ்சு இருக்கும். அதுக்காக தான் இந்த சுற்றி தையல் போடுறது. இப்போ இதே போல் நம்ம இது வந்து நமக்கு இடது பக்கம், இதே போல் வலது பக்கத்தையும் நம்ம தச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நம்ம லைனிங்கையும் மெயின் கிளாத்தையும் ஒன்றா போட்டு தைச்சாச்சு. இப்போ நம்ம கப் ஷேப்பு டாட் பிடிக்கிறணும். அதுக்கு நம்ம ரொம்பவே எளிமையாக நம்ம சீக்கிரமாக தைக்கிறதுக்கு நான் சொல்கிறேன். ரெண்டையும் ஒன்று மேலே ஒன்று போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி போட்டுக்கோங்க. லைனிங் ப்ளவுஸு இந்த மாதிரி அளவெடுத்து நீங்கள் இது நான் சொன்ன மாதிரி இப்படி தைக்கிறப்ப சீக்கிரமாகவே 2 ப்ளவுஸ் தைக்கிற நேரத்தில் நீங்கள் 3 ப்ளவுஸ் 4 ப்ளவுஸ் தைச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி போட்டிருக்கோம். இது கழுத்து பகுதி, உள்பக்கமாக 2 பகுதியும் வெளிப்பக்கம் வெளியில் வர்ற மாதிரி போட்டிருக்கேன். இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம டாட் பிடிக்கணும் இல்லையா, இங்கேருந்து ஒரு 2.5 இன்ச் எடுத்துக்கோங்க. டாட் அளவு வந்து நிறைய பேர் கப் ஷேப்பு அமுங்க நாப்பில் வருது, ஷார்ப்பாக வரணும், ஷார்ப்பாக வருது, கொஞ்சம் அமுங்க நாப்பில் இருக்கணும், நிறைய பேர் டீட்டெயில் என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நான் உங்களுக்கு அதுக்கு தனியாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து இது நார்மலாக இருக்கிற மாதிரி நான் தச்சுக்கிட்டு இருக்கேன், பார்த்துக்கோங்க. 2.5 இன்ச்சு வைக்கிறோம். இது வந்து மெயின் டாட்டுக்கான இடைவெளி. 2.5 இன்ச்சு எடுத்ததுலேருந்து மெயின் டாட் வந்து ஒரு 3 இன்ச்சு வைக்கிறோம். 3 இன்ச்சு. அதுக்கப்புறமா இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் இப்படி பிடிச்சிக்கிட்டு இங்கே தனியாக அளவெடுக்கணும் அப்படின்றது கிடையாது. இந்த மாதிரி பாயிண்ட்டு கட் பண்ணி விட்டுக்கிட்டிங்கன்னா நமக்கு தைக்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். அதுக்கப்புறமா இந்த கழுத்து பகுதியில் ஒரு டாட் பிடிப்போம் இல்லையா, அதுக்கு சென்டர் பண்ணிடுங்க. மடிச்சுட்டு இந்த சென்டரில் அவ்வளோதான். இப்போ இங்கே மெயின் டாட் பிடிச்சிருவோம், இங்கே கழுத்து பகுதியில் ஒரு டாட் பிடிச்சிருவோம். இந்த ரெண்டு டாட்டும் பிடிச்சிட்டோம்னா நமக்கு ஆம்கோல் டாட்டு ரொம்பவே ஈஸியாக தைச்சிடலாம். நான் தைக்கையில் உங்களுக்கு அதை டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ நம்ம டாட்டை தைச்சிடலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கத்துக்கும் மார்க்கிங் வந்துருச்சு. இப்போ இந்த மெயின் டாட்டை தான் நம்ம மொதல் தைக்கணும். இந்த லைனிங் கிளாத்தும் மெயின் கிளாத்தும் ஒன்றா இருக்கிற மாதிரி இப்படி உள்ள ஒரு விரலை வச்சுக்கிட்டு இப்படி மடிங்க. இது சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி பார்க்குறப்ப உங்களுக்கு துணி தூக்காமல் வரும். இப்போ நம்ம மார்க் பண்ண ரெண்டும் ஒரே இடத்துல இருக்க மாதிரி வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு டாட்டோட அகலம் கிடச்சிரும். அடுத்து டாட்டோட உயரம் வந்து ஒரு 2.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. உயரம் வந்து இந்த மடிப்பு பகுதி வருது பாருங்கள், இதில் தான் உயரம் எடுக்கணும். இப்படி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்காது. 2.5 இன்ச்சு குறிச்சிக்கிட்டு அவ்வளோதான். டக்குன்னு நம்ம இந்த ஓரத்தில் தான் எப்பயுமே நான் சொல்லியிருக்கேன், டாட் பிடிக்கிறப்ப நம்ம ஸ்டார்டிங்கில் தான் வந்து ஆரம்பிக்கிற இடத்துல நல்லா இலையாடிருங்க. இந்த ஓரத்தில் எப்பயுமே இலையாடாதீங்க, அப்போ தான் பாயிண்ட் உங்களுக்கு சரியாக இருக்கும்.
இந்த மாதிரி இந்த ஓரத்தில் இலையாடாமல் கொஞ்சம் நூல் விட்டு வெட்டுங்க. அப்போ தான் வந்து சீக்கிரம் பிரியாமல் இருக்கும். அடுத்ததாக நம்ம மெயின் டாட் பிடிச்சாச்சு. அடுத்ததாக கழுத்து பகுதியில் குறித்து வச்சுருக்கோம் இல்லையா, உள்பகுதியில் தான் நம்ம டாட் பிடிப்போம். இப்போ பாருங்கள், கழுத்து பகுதியில் குறித்து வச்சுருக்கோம். இதுவும் நல்லா கையை உள்ளே விட்டு ரெண்டு கிளாத்தும் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இந்த பாயிண்ட் தெரியுது பாருங்கள், இதை விட ஒரு இன்ச்சு இங்கே குறைச்சே வைக்கலாம். அப்போ வந்து மேக்ஸிமம் வந்து 2.5 2 இந்த மாதிரி சைஸை பொறுத்து வித்தியாசம் வரும். பாருங்கள், இங்கே வரைக்கும் வருது. ஒரு 2.5 இன்ச்சு வச்சுக்கலாம். இங்கே வந்து ஒரு 1/4 இன்ச்சு இல்லை 1/2 இன்ச்சு வச்சுக்கலாம். நான் 1/4 இன்ச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை கிராஸாக கொண்டு வந்து நம்ம தச்சு விட்டுருவோம். இப்போ ரெண்டு டாட்டும் நம்ம தச்சாச்சு. இப்படி எடுக்கிறோம். இந்த ரெண்டு டாட்டை இப்படி பிடிச்சோம்னா இந்த இடம் கிடைக்கிது பாருங்கள். இதுதான் மூணாவது டாட்டுக்கு, அதாவது ஆம்கோல் பக்கம் நம்ம டாட் பிடிக்கிறதுக்கு பாயிண்ட்டு. இப்படி மடிச்சிருங்க. மடிச்சுட்டு இந்த இடத்த ஏற்ற இறக்கம் இல்லாமல் சரியாக இதை இப்படி பிடிச்சிக்கிட்டு இதை சரியாக வைக்கிறோம். வச்சுட்டு அதே போல் லைனிங்கும் மெயின் கிளாத்தும் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிறோம். இந்த பாயிண்ட்டை விட ஒரு இன்ச்சு மேலே ஏற்றிருங்க. இந்த மாதிரி நீங்கள் அளக்கணும்னு அவசியம் இருக்காது. தச்சு பழகிட்டோம்னா சல்லுன்னு நம்ம தச்சிடலாம். இதை விட கொஞ்சம் ஏற்றி நம்ம தச்சிடலாம். நான் பிகினர்ஸ்க்காக ரொம்ப எளிமையாக சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், 3.5 இன்ச்சு, 3.5க்கு மேலே இறக்கமாக வைக்காதீங்க. இங்கே வந்து 1/4 இன்ச்சு இல்லை 1/2 இன்ச்சு வச்சுக்கலாம். ஓரத்தில் இலையாடுறோம், இங்கே இலையாடக்கூடாது. பாருங்கள், இப்போ 3 டாட்டு, ஒவ்வொரு டாட்டுக்கும் இடைவெளி ஒரு 1.5 இன்ச்சு கேப்பாவது இருக்கணும். அதே போல் ரெண்டு டாட்டுக்கு நடுவில் ஒரு டாட் இருக்கும். இந்த டாட்டுக்கு நடுவில் இது, இது ரெண்டுக்கும் நடுவில் இந்த இது, இந்த மாதிரி அக்கனா புள்ளி மாதிரி உங்களுக்கு வரணும். அப்போ தான் வந்து பாயிண்ட் வந்து ரொம்ப ஷார்ப்பாகவும் இல்லாமல் ஷேப் அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் முன் பக்கம் திருப்பி காமிக்கிறேன். பாருங்கள், ரொம்பவே அழகாக வந்திருக்கு கப் ஷேப்பு. இப்போ இதே போல் நம்ம இது வந்து நம்ம வலது பக்கம் தச்சிருக்கோம். அடுத்து இடது பக்கத்துக்கும் நம்ம இதே போல் கப் ஷேப்பை பிடிச்சிருவோம்.
இப்போ வலது பக்கம் இடது பக்கம் ரெண்டுலையுமே நம்ம கப் ஷேப் பிடிச்சாச்சு. அடுத்ததாக நம்ம பட்டியை வந்து இதோட வச்சு நம்ம தைக்கணும். பட்டி எப்படி வைக்கிறது அப்படின்னா, வந்து இது வெளிப்பக்கம், இது வெளிப்பக்கம், இது வெளிப்பக்கம், இது வெளிப்பக்கம், இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ரொம்பவே எளிமையாக ஈஸியாக தைச்சிடலாம். எப்பயுமே பட்டி நம்ம தைக்க ஆரம்பிக்கையில் இந்த கழுத்து பகுதியிலேருந்து தான் தைக்கணும். ஏன்னா இங்கே தான் வந்து பட்டன் பீஸ் வைப்போம், நேராக இருக்கணும். இங்கே வந்து ஆம்கோல் பக்கம் கொஞ்சம் கூட குறைய வந்தாலுமே நம்ம சைட் ஜாயிண்ட்டில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் நம்ம பட்டி வந்து கழுத்து பகுதியிலேருந்து ஆரம்பிக்க போகிறோம். இப்போ இது இப்படி வைக்கிறோன்னு வச்சுக்கோங்க. இப்படி வச்சு தச்சு திருப்பையில் நமக்கு சரியாக வந்துடும். கழுத்து பகுதியிலேருந்து ஆரம்பிப்போம். இப்போ இந்த இதை இப்படி வச்சோம்னா இப்படி தைக்கையில் இது வந்து ஆம்கோல் பகுதி வருதா, அப்போ வந்து இதை இப்படி திருப்பிக்கோங்க. ஒன்று, ஏன்னா வலது பக்கம் இடது பக்கங்கிறப்ப ஒன்று மேலே வரும் பட்டி, ஒன்று மேலே லைன் இந்த கப் ஷேப்பை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி தச்சு திருப்புறப்ப ரெண்டுமே உங்களுக்கு வெளிப்பக்கம் வந்துடும். முதல் நம்ம இதை தச்சிடலாம். அடுத்து இந்த பட்டியை தச்சு காமிக்கிறேன். பட்டி தைக்கையில் இந்த முக்கோண ஷேப்புக்கு இங்கே ஒட்டி வைக்கக்கூடாது, கொஞ்சம் அப்படி கேப் விட்டுக்கோங்க. விட்டுட்டு அரை இன்ச் அளவு நம்ம தையலுக்கு விட்ருக்கோம். பட்டியிலேயே அரை இன்ச்சு தையலுக்கு விட்ருக்கோம். இங்கே நம்ம முன்பக்கத்துலையும் நம்ம தையலுக்கு விட்ருக்கோம். அந்த அரை இன்ச் அளவுக்கு தைச்சிட்டு வரோம். இந்த மெயின் டாட் வர்ற இடத்துல நல்லா இழுத்துக்கணும். இழுத்துக்கிட்டு இந்த டாட்டை முக்கோண ஷேப்பில் இப்படி மடித்து வச்சுக்கோங்க. பட்டியும் இந்த முன்பக்கமும் மேலே ஏற்றி இறங்கி வந்துடக்கூடாது, ஒரே அளவில் இருக்கணும். பாருங்கள், இங்கேயும் இங்கேயும் சரியாக வந்திருக்கு. இப்போ இந்த மாதிரி ஒரு தையல் போட்டிருக்கோம். இது இருக்கட்டும். இதையும் தச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அளந்துட்டு இன்னொரு தையல் போட்டுக்கலாம். இப்போ இதில் பட்டியை நம்ம மேலே வைக்க போகிறோம். அதே போல் தான் கொஞ்சம் கேப் விட்டு நம்ம தைக்க போகிறோம். அதே போல் இந்த அடியில் நமக்கு கப் ஷேப்பில் டாட் மெயின் டாட்டை நல்லா மடித்து விட்டுக்கிறோம். மடித்து விட்டு நல்லா இழுத்து பிடிச்சிக்கோங்க. இழுத்து பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் மேலே பட்டியை வைக்கிறோம். அந்த ஷேப்புக்கு இப்போ பாருங்கள், தச்சாச்சு. இது எதுக்காக மடிக்கிறோம் அப்படின்னா, மடிக்காமல் நீங்கள் இப்படி இழுத்து தச்சுட்டிங்கன்னா இங்கே வச்சு உங்களுக்கு இந்த கப் ஷேப் வந்து அழகாக இருக்காது, இழுத்த மாதிரி இருக்கும். அதுக்காக தான் இந்த மெயின் டாட்டை நம்ம உள்ளே மடிச்சிடுறோம். இப்போ ரெண்டு பக்கம் பட்டி வச்சு தச்சாச்சு. இப்போ என்ன பண்ணுறோம், இந்த உயரம் வந்து நம்ம கொக்கி பீஸ் வளைய பீஸ் வைக்கிறதுக்கு முன்னாடியே இது சரியாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கணும். ஒரு தையல் போட்டோன்னே இதை செக் பண்ணிக்கலாம். அதே போல் ஆம்கோல் பக்கமும் நமக்கு சரியாக இருக்கான்னு செக் பண்ணணும். இப்போ என்ன செய்கிறோம், ஒன்று மேலே ஒன்று போடுறோம். கழுத்து பகுதியை கழுத்து பகுதியோடு போடுறோம், ஆம்கோல் பகுதி ஆம்கோல் பகுதியோடு இருக்குது. இப்போ ரெண்டும் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வச்சு இழுத்து பாருங்கள், ரெண்டுமே சரியாக இருக்குது. அப்போ கொக்கி பீஸ் வளைய பீஸ் வைக்கிற இடம் நமக்கு சரியாக இருக்குது. இப்போ ஆம்கோல் பக்கம் வரோம். ஆம்கோல் பக்கமும் இழுத்து இப்போ ஆம்கோல் பக்கமும் நமக்கு ரெண்டு பக்கம் சரியாக இருக்கணும். அப்போ தான் சைட் ஜாயின் பண்ணையில் நமக்கு ஒரு பக்கம் ஏற்ற இறக்கம் இல்லாமல் வரும். பாருங்கள், இதை இழுத்து பிடிச்சி பாருங்கள், சரியாக இருக்குது. இப்போ எனக்கு நான் தைக்கையில் சரியாக இருக்குது. அதனால் இப்போ தையல் மேலேயே இன்னொரு தையல் போட்டுடலாம். ஒருவேளை உங்களுக்கு ஒரு சில நேரங்களில் புதுசாக பழகுறப்ப கொஞ்சம் ஏற்றி இறக்கி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இதுவே பெருசாக இருக்குன்னு வச்சுக்கிடுவோம். அப்போ என்ன பண்ணுறோம்னா, எது பெருசாக இருக்கோ அந்த பக்கம் அடுத்த தையல் போடையில் கொஞ்சம் தள்ளி தைக்கிறீங்க. இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் தள்ளி தைச்சு இப்படியே இந்த தையல் மேலேயே போட்டோம்னா இந்த உயரமானது இதோட சரியாக வந்துடும். அதே போல் இந்த பக்கமும் ஏதோ ஒன்று உயரமாக இருந்தாலும் நீங்கள் இந்த பக்கம் மட்டும் தச்சுக்கிட்டே வரையில் இந்த இடத்துல கூட்டி தச்சு எடுத்துடுறோம். இந்த மாதிரி செய்கிறப்ப நம்ம வந்து வளைய பீஸ் கொக்கி பீஸ் வந்து ஏற்றி இறக்கி வராமலும் ஆம்கோல் பகுதியும் நமக்கு சைட் ஜாயிண்ட்டில் ஏற்றி இறக்கி வராமல் நம்ம தைச்சிக்கலாம். இப்போ நமக்கு சரியாக இருக்குது அப்படின்றனால நான் இது மேலேயே ஒரு தையல் போட்டுறேன். இப்போ நம்ம அடுத்ததாக ரெண்டு தையல் போட்டாச்சு, ரெண்டு பக்கம் சரியாக இருக்குது. அடுத்தது நம்ம கொக்கி பீஸு வளைய பீஸ் வைக்க போகிறோம். நான் வந்து கொக்கி பீஸ் வந்து இடது பக்கம் வைப்பேன், வளைய பீஸ் வலது பக்கம் வைப்பேன். இது இப்படித்தான் வைக்கணும்னு கிடையாது. ஒவ்வொரு சைடு வந்து ஒவ்வொரு பக்கம் வந்து மாற்றி வைப்பாங்க. கொக்கி பீஸை வலது பக்கம் வச்சு இடது பக்கம் வளைய பீஸ் வைப்பாங்க. அந்த மாதிரியே வச்சுக்கலாம். நமக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஆனால் கொக்கி பீஸும் வளைய பீஸும் இப்படி தான் தைக்கணும் அப்படின்னு இருக்குது. அதுபோல் மட்டும் நம்ம தைச்சிக்கலாம். இப்போ கொக்கி பீஸ் வந்து இடது பக்கம் வைக்கிறனால இந்த 2 இன்ச்சில் வெட்டணும் இல்லையா, அதை வந்து இந்த பக்கம் வைக்கிறோம். வளைய பீஸுக்கு வந்து அகலம் 3 இன்ச்சு வச்சதில் வச்சுக்கிறோம். முதல் கொக்கி பீஸை தைச்சிடலாம். கொக்கி பீஸ் வந்து வெளிப்பக்கம் வச்சு உள்பக்கம் தச்சு திருப்ப போகிறோம்.
இந்த பட்டியை விட ஒரு அரை இன்ச்சு கூடுதலாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு பிசுரை கவர் பண்ணி தைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ இந்த இடம் வரையில் லேசாக ஒரு சுருக்கு வச்சு கிராஸ் கட்டிங் அப்படிங்கிறப்ப வச்சுக்கலாம். வச்சா நீட்டாக இருக்கும், வைக்காட்டாலும் பரவாயில்ல, கொஞ்சம் இழுத்தமானி இருக்கும். அதனால் நான் கொஞ்சம் லேசாக சுருக்கு வைப்பேன். கொக்கி பீஸ்க்கு மட்டும் சுருக்கு வச்சா போதுமானது. இப்போ இந்த பிசுறு இருக்கிற பக்கம் இப்படி இந்த கொக்கி பீஸை வச்சு ஒரு அமுக்கு தையல் இது மேலேயே போட போகிறோம். இப்போ வெளிப்பக்கம் வச்சோம் இல்லையா, வெளிப்பக்கம் வச்சு தச்சதை முழுசாக நம்ம உள்பக்கம் திருப்ப போகிறோம். இந்த பிசுரை இந்த பட்டி அளவுக்கு மடிச்சிருங்க. மடிச்சுட்டு முழுசாக உள்பக்கமாக திருப்புறோம். இந்த முழுசாக உள்பக்கம் திருப்புறப்ப அதுக்காக தான் நம்ம வந்து இந்த சுருக்கு வச்சுருக்கோம். பாருங்கள், இந்த அளவு தேவையில்லை நமக்கு. ஒரு இன்ச் அளவுக்கு கொக்கி வைக்க அகலம் இருந்தால் போதுமானது. மிச்சத்தை மடிச்சிடலாம் உள்ள. இப்போ இந்த ஓரத்தில் இப்படி தச்சு இங்கே பாயிண்ட் அவுட் பண்ணி இப்படி தச்சு திருப்புறோம். இந்த இடம் வர்றப்ப இழுக்குது பாருங்கள், அதுக்காக தான். இங்கே ஏன்னா இங்கே விட இங்கே வந்து உள்ள அகலம் ஜாஸ்தியாக இருக்கும் இந்த உயரம் இங்கே உயரத்தை விட. அதனால தான் நம்ம கொஞ்சம் சுருக்கு வச்சுக்கிட்டோம்னா இந்த இடம் வரையில் இப்படி இழுத்து கொடுத்துக்கிறோம், நமக்கு ஷேப் அழகாக இருக்கும். ஷேப்புக்கே இந்த இடத்துல இப்படி மடிச்சுட்டு கொக்கி பீஸு இப்படி தான் வைக்கணும். பாருங்கள், வெளியில் அழகாக நீட்டாக இருக்குது. இப்போ நம்ம வளைய பீஸ் எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கூடுதலானதை நம்ம வளைய பீஸையும் தைச்சிட்டு ரெண்டையும் அளந்துட்டு நம்ம வெட்டி விட்டுக்கலாம். இப்போ வலது பக்கம் வந்து நம்ம வளைய பீஸ் வைக்க போகிறோம். வளைய பீஸை வந்து உள்பக்கம் வச்சு வெளிப்பக்கம் நம்ம திருப்புவோம். அதே போல் பட்டியை விட அரை இன்ச்சு இறக்கமாக வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம சுருக்கெல்லாம் வைக்க வேண்டியதில் நேராக தைச்சிட்டு வந்துடலாம்.
இப்போ என்ன பண்ணுறோன்னா வெளிப்பக்கம் வளைய பீஸ் வந்து நம்ம வளைய வைக்கிறதுக்காக தைக்கிறனால முழுசாக திருப்பக்கூடாது, இடைவெளி தெரியும் கொக்கி மாட்டுறப்ப. அதுக்காக இந்த தச்ச இடம் இருக்கு இல்லையா, இந்த தையலை மறைக்கிற அளவுக்கு நம்ம வச்சா போதுமானது. இந்த அளவுக்கு. இது கரைப்பகுதி அப்படிங்கிறனால நான் மடிக்கலை. ஒருவேளை உங்களுக்கு கரைப்பகுதி இல்லைன்னா இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. இது சுமார் ஒரு இன்ச்சு 1.5 இன்ச்சாவது இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வளைய வச்சது போக நமக்கு இந்த இடத்துல துணி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இங்கே தச்சு இந்த ஓரத்தில் தைச்சிடலாம். இந்த பிசுரை உள்ளே விட்டு மறைக்கிறோம். இப்போ இதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு தையல் போட போகிறோம். இப்போ இந்த ரெண்டு தையலுக்குள்ளே தான் நம்ம வந்து வளையத்தை வைப்போம். அதுக்காக தான் இது ஃபினிஷிங் அப்போ தான் அழகாக இருக்கும். இப்போ நம்ம கொக்கி பீஸ் வளைய பீஸ் வச்சாச்சு. ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. இப்போ பாருங்கள், சரியாக இருக்குது. இப்போ நம்ம கூடுதலாக இருக்கிறத கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம ரொம்பவே சூப்பராக முன்பக்கம் 40 இன்ச்சு சைஸு கிராஸ் கட்டிங்கை லைனிங் ப்ளவுஸு எப்படி முன்பக்கத்தை அழகாக தைக்கிறது அப்படின்னு பார்த்தோம். ரொம்பவே எளிமையான முறை. இதே போல் நீங்களும் தைச்சு பாருங்கள். சீக்கிரமாகவும் தைச்சிடலாம், அழகாகவும் தைச்சிடலாம். இப்போ வந்து நம்ம அடுத்த வீடியோவில் இதோட இந்த ஜாக்கெட்டோட பின்பகுதி சைட் ஜாயின் பண்ணுறது, கை ஜாயின் பண்ணுறது, சைட் ஜாயின் பண்ணுறது, கழுத்து ஜாயின் பண்ணுறதெல்லாம் பார்க்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.